இதில் மாணவர்களும் கலந்துக்கலாம், ஆசிரியர்களும் கலந்துக்கலாம், பெற்றோர்களும் கலந்துக்கலாம், யார் வேணால் கலந்துக்கலாம்.
அந்த ஹிஸ்ட்ரியே வந்து எப்படி எல்லாம் பண்ணாங்க, இதுக்கு முன்னால் யார் பண்ணாங்க, அப்புறம் என்ன நிகழ்ந்துச்சு, நியூட்டன் என்ன சொன்னார், ஸோ இதெல்லாம் தான் இருக்கும். சரி, இந்த நியூட்டனோட மூணு விதியும் தெரிஞ்சிருச்சு. இதை வச்சு நான் வந்து ரியல் லைஃப் அப்ளிகேஷன் நான் வந்து எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, ஸோ இதை ரெண்டையும் ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் பண்ணணும் ஒரே நேரத்தில். ஸோ அதனால் இந்த ஒரு சின்ன கருவியை டிசைன் பண்ணோம்.
அந்த கம்பியோட நகர்வை பாருங்க, ஒரு சின்ன நகர்வு தெரியும்.
அவர் செஞ்ச ஒரு அடிப்படையிலிருந்து எடுத்து வந்தால் மட்டும்தான் இந்த ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் லா, அதாவது முதல் அண்ட் இரண்டாவது விதி வந்து புரியும். மூணாவது விதி அது நியூட்டனோட தனித்துவம் அப்படின்னு சொல்லலாம்.
வாழ்க வையகம். நண்பர்களே, ஆற்றல் பாலான்னு ஒருத்தர் இருக்கிறாருங்க. இவர் வித்தியாசமான முறையில் அறிவியலை மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்குறார். Science அண்ட் மேக்ஸ், அறிவியலையும் கணிதத்தையும் வித்தியாசமான முறையில் மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்கும் ஆற்றல் பாலா அவர்கள். இவர்களை வச்சு ஒரு ஐந்து நாள் ஆன்லைன் விருப்பத்தொகை வகுப்பு நான் ஏற்பாடு பண்ணியிருக்கிறேங்க. இதில் மாணவர்களும் கலந்துக்கலாம், ஆசிரியர்களும் கலந்துக்கலாம், பெற்றோர்களும் கலந்துக்கலாம், யார் வேணால் கலந்துக்கலாம். இந்த வகுப்பு எல்லாருக்கும் உபயோகமாக இருக்கும். ஆற்றல் பாலா அவர்கள் நடத்தும் science அண்ட் மேக்ஸ் ஆன்லைன் வகுப்பு. இந்த வகுப்பு ஒரு விருப்பத்தொகை வகுப்பு. விருப்பத்தொகை வகுப்பு என்னென்னா, குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்கள் விருப்பப்படி தொகை செலுத்தி கலந்துக்கலாம்.
நியூட்டனோட மூணு முக்கியமான விதிகள். ஓகே, இது வந்து கிளாசிக்கல் மெக்கானிக்ஸ்க்கான மூணு முக்கியமான விதிகள். அறிவியல்னாலே வந்து எல்லாத்துக்கும் இதுதான் ஃபஸ்ட்டு சொல்லுவாங்க. இதை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல இந்த விதிகள்லாம் என்னன்னு சொல்லிட்டு இதுக்கான எக்ஸ்பெரிமெண்ட்ஸையும் நம்ம வந்து பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு இது என்ன, அப்புறம் அது எப்படி வந்துச்சு, இதோட இவல்யூஷன், அதாவது ஹிஸ்ட்ரி, அதையே பார்த்துட்டு அந்த ஹிஸ்ட்ரியே வந்து எப்படி எல்லாம் பண்ணாங்க, இதுக்கு முன்னால் யார் பண்ணாங்க, அப்புறம் என்ன நிகழ்ந்துச்சு, நியூட்டன் என்ன சொன்னார், ஸோ இதெல்லாம் தான் இருக்கும். ஸோ நியூட்டனோட இந்த மூணு விதிகள் கிளாசிக்கல் மெக்கானிக்ஸ் எவ்வளோ இம்பார்ட்டண்ட்னா, இது வந்து சிக்ஸ்டீன் ஹண்ட்ரட்ஸ் இந்த காலகட்டத்தில் மிட் சிக்ஸ்டீன் ஹண்ட்ரட்ஸில் தான் வந்து கண்டுபிடிக்கப்பட்டது. இதுக்கு முன்னால் நடந்த நிகழ்வுன்னு பார்த்தீங்கன்னா, அறிவியல் இதில் around five hundred B C before கிரைஸ்டில் யூக்ளிட் அப்படிங்கிறவர் வந்து ஜியாமெட்ரி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் வந்து நிறுவுறார். சரிங்களா? ஸோ ஐநூறு பிசியில் இந்த யூக்ளிட் வந்து ஜாமெட்ரிக்கு எழுதின ஒரு மூல காரணம் என்ன அப்படின்னீங்கன்னா, அதுக்கு முன்னால் யாருமே ஜாமெட்ரி யூஸ் பண்ணலையான்னு கேட்டால் இல்லை, எல்லாரும் உபயோகப்படுத்தினாங்க. ஆனால் அதுக்கு வந்து ஒரு ஃபார்மலிசம், ஒரு டெஃபினிஷன் மாதிரி அவ்வளோ எளிமையாக வரல.
இப்போ நான் அந்த கம்பியில எலக்ட்ரிசிட்டியை பாஸ் பண்ணும்போது அந்த கம்பியோட நகர்வை பாருங்க, ஒரு சின்ன நகர்வு தெரியும்.
இப்ப என்ன அப்படின்னாக்க, மேல ஒரு காந்தம் இருக்கு, கீழே ஒரு காந்தம் இருக்கு. அப்போ நான் எலக்ட்ரிசிட்டியையும் அந்த கம்பி வழியா பாஸ் பண்றேன். அப்போ நம்ம முன்னையே பார்த்தபடி என்ன அப்படின்னாக்க, எந்த ஒரு இடத்துல எலக்ட்ரிக் கரண்ட் போச்சு அப்படின்னாலும் அங்க மேக்னடைஸ் ஆயிடும்.
இப்போ நியூட்டனோட மூணு அடிப்படை விதிகளை பற்றி பார்த்தோம். விதி ஒன்று, ரெண்டு, மூணுன்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு அது ரொம்ப எளிமையாக இருக்கும். இப்போ ஆரம்ப காலகட்டத்தில் நானுமே அது படிச்சுட்டு அதை வந்து புரு புரிஞ்சுக்க முற்படும் போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதாவது ஒன்று அதை பற்றி புரிஞ்சுக்கிறது, புரிஞ்சதுக்கப்புறம் அதை எங்கே உபயோகப்படுத்துறது அப்படிங்கிறது அதை விட பெரிய பிரச்சனையாக இருந்தது. ஸோ ஈவன் நான் ஒரு மெக்கானிக்கலாக இன்ஜினியராக இருந்து அதுலேயே வேலை பண்ணியிருந்தாலும் ஒரு புரிதல் வரல. அப்போ அதை எப்படி புரிஞ்சுக்கிறது? ஏன்னா அந்த ஒவ்வொரு விதியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக இருக்கும், ரெண்டு ரெண்டு வரியில தான் இருக்கும். ஸோ அது வந்து அது ஒரு புரிதல் கிடைக்கல. அப்போ இது எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதோட ஹிஸ்ட்ரியை பற்றி அனலைஸ் பண்ணும்போது தான் அதோட புரிதல் வந்துச்சு. அந்த முதல் ரெண்டு விதியை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவருக்கு முன்னால் வாழ்ந்த கலீலியோ என்ன செஞ்சார், அவர் செஞ்ச ஒரு அடிப்படையிலிருந்து எடுத்து வந்தால் மட்டும்தான் இந்த ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் லா, அதாவது முதல் அண்ட் இரண்டாவது விதி வந்து புரியும். மூணாவது விதி அது நியூட்டனோட தனித்துவம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ முதல் ரெண்டு விதியை புரிஞ்சுக்கிறதுக்கு கலீலியோ என்ன பண்ணார், ஏன் பண்ணார் அப்படிங்கிறது வந்து ரொம்ப சுவாரஸ்யமான விஷயமா இருந்தது. ஸோ கலீலியோ அவருக்கு ஜஸ்ட் ஒரு அவர் வாழ்ந்த காலத்துக்கு ஜஸ்ட் கொஞ்சம் முன்னால் தான் வாழ்கிறாரு. அவர் கேட்ட கேள்வி என்னன்னா, ஒரு ரெண்டாயிரம் வருஷ நம்பிக்கையை உடைச்ச ஒரு சின்ன experiment அது. அதிலிருந்து வந்தது தான் இந்த நியூட்டன் விதின்னே சொல்லலாம். ஸோ அதுக்கு பேர் வந்து கலீலியோவோட லா ஆஃப் ஃபாலிங் பாடிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னன்னா, நியூட்டன் ஆர் கலீலியோ காலகட்டத்துக்கு முன்னால் என்ன நினச்சிட்டு இருந்தாங்கன்னா, சரி இப்போ என் கையில் இருக்கிறது வந்து ஒன்று கொஞ்சம் வெயிட்டான வெயிட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும், இது வந்து கொஞ்சம் லைட் வெயிட்டு. ஸோ மேலேருந்து இது ரெண்டையுமே விடுறோம் அப்படின்னா, அதாவது ரிலீஸ் பண்ணுறோம் ஒரே ஹைட்லேருந்து அப்படின்னா, நம்ம மனசுக்கு தோன்றது இல்லை முன்னால் நம்பினது எல்லாமே என்னென்னா, இது முதல்ல வந்து விழுந்துடும், அப்புறம் வெயிட் கம்மியாக இருக்கிறது மெதுவாக வந்து விழுகுங்கிறதா இருந்த நம்பிக்கை. ஆனால் போட்டு பார்த்தா ஏறத்தாழ ஒரே நேரத்தில் தான் வந்து விழுகுதுங்கிற மாதிரி நம்மளுக்கு தெரியும். ஆனால் இந்த மாதிரி ஆப்ஜெக்ட்ஸ் வைக்கும்போது நான் கையில் வீசிட்டேன் இல்லை அந்த மாதிரி ஏதாவது இருக்கலாம். அதனால நாங்கள் என்ன பண்ணோம்னா, இந்த experiment பண்ணுறதுக்காக ஒரு சின்ன experiment ஒன்று உருவாக்கணும். ஸோ இது வந்து காந்தத்தினால ஒட்டாது. ஸோ அதனால் என்ன பண்ணோம்னா, காந்தத்தினால ஒட்டக்கூடிய ஒரு இரும்பு பந்து. ஸோ இது வெயிட் ஜாஸ்தி, இது ஒரு காயினு, இது வெயிட் கம்மி. ஸோ இதை ரெண்டையும் ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் பண்ணணும் ஒரே நேரத்தில். ஸோ அதனால் இந்த ஒரு சின்ன கருவியை டிசைன் பண்ணோம். இப்போ ஸோ இந்த கருவியை வந்து இப்போ இதில் ஒட்டிக்கலாம். எப்படி ஒரு மின்காந்தம் இருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஹைட்டும் இந்த ஹைட்டும் ஏறத்தாழ ஒன்றே தான் இருக்கும். இதோட வெயிட் ஜாஸ்தி, இதோட வெயிட் கம்மி. இது ஒரு சுவிட்ச் இருக்குது. இப்போ வந்து இது ரிலீஸ் பண்ணுறோம். இப்போ நீங்கள் இதை அப்சர்வ் பண்ணிங்கன்னா எது ஃபஸ்ட்டு விழுகுது அப்படின்னு சொல்லி கண்ணாலையும் பார்க்கலாம். அப்புறம் ரெண்டாவது வந்து நம்ம காதால் ரெண்டு சவுண்டு வருதா இல்லை ஒரே ஒரு சவுண்டு வருதா. ஒரு சவுண்டு வந்ததுன்னா நின்றும், ரெண்டும் ஒரே நேரத்தில் விழுந்துன்னு பார்த்துக்கலாம். நம்ம அதையே ஸ்லோ மோஷன் வீடியோலையும் பார்க்கலாம். ஸோ இதுதான் அந்த experiment. ஸோ இப்போ ஒரு கேள்வி வரும், சரி இந்த நியூட்டனோட மூணு விதியும் தெரிஞ்சிருச்சு, இதை வச்சு நான் வந்து ரியல் லைஃப் அப்ளிகேஷன் நான் வந்து எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, இப்போ வந்து ஒரு கேரம் போர்டு உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்ட்ரைக்கர் இருக்குது, ஒரு காயின் இருக்குது. ஸ்ட்ரைக்கருக்கும் காயினுக்கும் ஒரு வெயிட் டிஃப்ரென்ஸ் வச்சுருப்பாங்க. ஓகே, ஒரு ரேஷியோ இருக்கும். Let's say ஏறத்தாழ ஒரு two point three is to one அப்படிங்கிற மாதிரி ஒரு ரேஷியோ இருக்கும். அப்போ தான் ஸ்ட்ரைக்கரை வச்சு காயின் அடித்தா காயின் நகரும், ஸ்ட்ரைக்கர் அங்கேயே நின்றுக்கும். ஓகே, இதில் இந்த நியூட்டனோட ஃபஸ்ட்டு விதியில் இருக்கிற அந்த இனர்ஷியாங்கிற கான்செப்டை வச்சு தான் அந்த காயின் சைஸும் ஸ்ட்ரைக்கர் சைஸும் வந்து டிட்டர்மின் பண்ணுறாங்க. ஸோ இதில் யூஸ் பண்ணுற ஃபஸ்ட் லாவையும் தேர்ட் லாவையும் கம்பைன் பண்ணி வெளி வெளிவர்ற இன்னொரு விதி என்னென்னா law of conservation of momentum அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நியூட்டனோட ரெண்டாவது விதியும் மூணாவது விதியும் கம்பைன் பண்ணும்போது வெளிவரக்கூடியது தான் லா ஆஃப் கன்சர்வேஷன் ஆஃப் எனர்ஜின்னு ஒன்று. ஸோ இதெல்லாம் எங்கே யூஸ் பண்ணுவாங்கன்னா, இப்போ வந்து கொலிஷன் அப்படின்னு சொல்லி ஒரு கான்செப்ட் இருக்குது. இப்போ வந்து ஒரு ரெண்டு வெஹிக்கிள் போகுது, ரெண்டும் தெரியாமல் ஆக்சிடெண்ட் ஆயிடுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆக்சிடெண்ட் ஆனதுக்கப்புறம் அந்த ஆக்சிடெண்ட் எப்படி ஆச்சுன்னு அந்த சீனை பார்த்து இந்த நியூட்டன்ஸ் லா, அதாவது லா ஆஃப் கன்சர்வேஷன் ஆஃப் மொமெண்டமை வச்சு எந்த இடத்துலேருந்து எந்த வண்டி வந்து எப்படி ஆக்சிடெண்ட் ஆகி நகர்ந்ததுன்னு ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணலாம். ஸோ ஃபாரன்சிக் சயின்ஸில் கூட வந்து இது வந்து யூஸ் ஆகுது.
இந்த வகுப்பு ஆகஸ்ட் பதினோராம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது.
இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா ஆன்லைனில் மட்டும்தான் பதிவு செய்ய முடியும். அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜி அப்படிங்கிற வெப்சைட்டில் போயிட்டு ப்ரோக்ராம் ஃபைண்டர் இல்லைன்னா ஈவெண்ட் பேஜில் போயிட்டு மேக்ஸ் அண்ட் science ஆற்றல் பாலா அப்படின்னு டைப் பண்ணி விருப்பத்தொகை செலுத்தி பதிவு பண்ணிங்கன்னா உங்களுக்கு லிங்க் கிடைக்கும். எனவே ஆற்றல் பாலா அவர்கள் நடத்தும் science அண்ட் மேக்ஸ் அப்படிங்கிற ஆன்லைன் வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.